ஹாய், ஜாதிக்காய் ஜாதிக்காய் டீ ஜாதிக்காய் டீ எப்படி போட போகிறோம் அப்படின்னா, இதாங்க ஜாதிக்காய். இது வந்து நம்ம நல்லா உடச்சி இந்த மாதிரி வந்து பொடியாக ஆக்கி மிக்சியில் போட்டு அரைச்சோ அல்லது ஏதோ பண்ணி பொடியாக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் குடித்தா அது வந்து நம்மளுக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கும். ஜாதிக்காய் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் கொண்டது. ஜாதிக்காய் முதல்ல உடம்புல இருக்கிற நரம்புகள் இதுக்கெல்லாம் சக்தி தரும். அதிகமான நல்ல செரிமானம் ஆகும். அதிகமான ஜாதிக்காய் வந்து சாப்பிடக்கூடாது. அதிகமாக சாப்பிட்டா அது மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படுத்தும். ஸோ நம்ம வந்து ஜாதிக்காய் வந்து யூஸ் பண்ணால் அது வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். ஜாதிக்காய், மாசிக்காய் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் நிறைய உடம்புல நல்ல சக்தி வாய்ந்தது. முதல் மாதிரி வந்து மன மருத்துவத்துக்கு வந்து அதிகமாக போக வேண்டியது வராது. இந்த உடம்பு பலம் பெறும், சக்தி பெறும். டயர்டாக இருக்கிறவங்க இதெல்லாம் குடிக்கலாம். ரொம்ப மெடிடேஷன் இந்த மாதிரி பண்ணுறவங்களும் வந்து ஜாதிக்காய் வந்து யூஸ் பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். இந்த மாதிரி ஏதாச்சும் மனவேதனையில் இருக்கிறவங்க இவங்க மாதிரி ஆளுகள்லாம் வந்து ஜாதிக்காய் வந்து குடித்தோம்னா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கப்புறம் உடம்புல வந்து நல்ல ஒரு ஜீரண மண்டலம் வந்து சுத்தமாகும். இது வந்து இது நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் டம்ளரில் வடிகட்டி நம்ம பாட்டுக்கு குடிக்கலாம். அந்த எசன்ஸும் வந்து குடிக்கலாம். அந்த இதுவும் இருக்குது இல்லைங்களா, அதுவும் குடிக்கலாம். ஜாதிக்காய் வந்து வாங்குங்க, யூஸ் பண்ணுங்கள், குடிங்க. Thanks friends, bye. இது உடம்புக்கு மிகவும் நல்லது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.